ஹலோ வியூவர்ஸ், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. தீபாவளின்னு சொல்லிட்டோம், தீபாவளினாலே ஸ்நாக்ஸ் தானே. ஸ்நாக்ஸ் செய்ய போகிறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இதில் இருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்நாக்ஸ்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது முறுக்கு தான். அந்த முறுக்குக்கான டிப்ஸை தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். முறுக்குக்கு முறுக்கு மாவு என்னென்ன டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முறுக்கு மாவுடைய அளவு நாலு is to ஒன்று அப்படின்னு இருக்கணும். அதாவது நாலு படி அரிசிக்கு ஒரு படி உளுந்து அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா முறுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் முறுக்கு கூட பொட்டுக்கடல இல்லைன்னா பாசிப்பருப்பு மாவு போட போகிறீங்க அப்படின்னா உளுந்தோட அளவை குறைச்சிக்கணும். நிறைய பேர் செய்கிற மிஸ்டேக்கு, உளுந்து ஆல்ரெடி ஃபோர் is to ஒன்று எடுத்துட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடல மாவும் பைத்த மாவும் ஆட் பண்ணுறது தான். அப்படி ஆட் பண்ணிங்கன்னா முறுக்கு ரொம்ப ஹார்டாகிடும். அதே போல் மாவு அரைக்கும் போதே நீங்கள் பொட்டுக்கடலையோ பைத்தம்பருப்பையோ யூஸ் பண்ணாதீங்க. மாவு பிசையும் போது உங்களுக்கு தேவையான அளவு பொட்டுக்கடல மாவும் இல்லை பாசிப்பருப்பு மாவோ எடுத்துக்கோங்க. முறுக்குக்கு மாவு பிசையும் போது கொஞ்சமாக வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். முறுக்கு மாவு பிசையும் போது முதல்ல பாதி அளவு ஹாட் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நார்மல் வாட்டர் ஊற்றி பிசைங்க. முறுக்கு மாவை ஒரேடியாக பிசைஞ்சு வச்சுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு முறுக்கு மேக் பண்ணுங்கள். மாவு நேரம் ஆக ஆக முறுக்கு ஹார்டாகும். நீங்கள் ஆயிலில் முறுக்கு போடும்போது முறுக்கு ஆயிலில் ஃபுல்லாக நனையிற மாதிரி போடுங்க. அதுக்கு எவ்வளோ முறுக்கு போட முடியுமோ அவ்வளோ மட்டும் போடுங்க. அப்போ தான் முறுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக அதிகப்படியான முறுக்கு ஒரு டைமில் போடும்போது தான் முறுக்கு ஹார்டாகும். நிறைய பேர் மாவுலாம் கரெக்டாக எடுத்துருவாங்க, இதில் தான் மிஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து நம்ம ஃபேவரட் ஸ்வீட்டான குலோப் ஜாமுனோடைய டிப்ஸ் பார்க்கலாம். குலோப் ஜாமுனுக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணி பிசைஞ்சால் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணி மேக் பண்ணலாம். மாவு பிசையும் போது ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கோங்க. குலோப் ஜாமுனை எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஃபுல்லாகவே குக் பண்ணணும். இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். குலோப் ஜாமுனை பாகுல போடும்போது பாகு நல்லா ஹீட்டாக இருக்கணும்.
ஓமப்பொடி.
டிப்ஸ் பார்க்கலாம். அரிசி மாவோடைய அளவு கரெக்டாக இருக்கணும். அரிசி மாவு அதிகமாக போட்டுறக்கூடாது, அதுபோல் ரொம்ப கம்மியாகவும் போட்டுறக்கூடாது. ஒரு கிலோ கடல மாவுக்கு கால் கிலோ அரிசி மாவு போடலாம். மாவு பிசையும் போது வெண்ணெயோ இல்லை நெய்யோ ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மிக்சர் எப்பயுமே லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ணணும். ஓலப்பகடா ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் கடல மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை பொட்டுக்கடல மாவு போடுறீங்க அப்படின்னா கடல மாவு கம்மி பண்ணி அதுக்கு ஈக்குவலாக பொட்டுக்கடல மாவு போட்டுக்கோங்க. இதையும் மாவு பிசையும் போது வெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் அதிகமாக ஆட் பண்ண வேணாம், கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். தட்டை தட்டை செய்யும்போது அதிகமாக தட்டை ஹார்டாகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கு அரிசி மாவை லைட்டாக வறுத்துட்டு மேக் பண்ணுங்கள். மைதா பிஸ்கட் மைதா பிஸ்கட் செய்யும்போது சுகரை நல்லா தூள் பண்ணிவிட்டு அதை நெய்யோட நல்லா பீட் பண்ணி அதுக்கப்புறம் மைதா கூட ஆட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஸ்டோரில் கிடைக்கிற மாதிரியான பிஸ்கட் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் எக் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா எக்கோட ஒயிட்டை கூட நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீடை சீடையில் எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக்கு, சீடை போடும்போது ஆயிலில் சீடை வெடிக்கும். அப்படி வெடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சீடை உருண்டை உருண்டிட்டு அதை நல்லா காய வச்சுக்கணும்.
ஈரப்பதத்தோட உருண்டையை போட்டால் அப்போ தான் வெடிக்கும். அதே மாதிரி இன்னொரு ட்ரிக் என்ன அப்படின்னா, நார்மலாக நம்ம உருண்டை உருண்டும் போது ஸ்மூத்தாக உருண்டுவோம். இதை அப்படி பண்ணாமல் சின்னதாக கிராக் இருக்கிற மாதிரி உருண்டிக்கோங்க. இல்லைனா சின்னதாக ஹோல் போட்டுக்கோங்க, அப்போ வெடிக்காது. அதே போல் ஃபுல்லாக தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஆட் பண்ணி அதை மேக் பண்ணிக்கோங்க. ஜாங்கிரி ஜாங்கிரியோட டிப்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ஜாங்கிரி மேக் பண்ணும்போது அரிசி மாவு ஆட் பண்ணுவோம். ஜாங்கிரி மேக் பண்ணும்போது நம்ம உளுந்து மாவு கூட அரிசி மாவு ஆட் பண்ணுவோம். அது கூட நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணீங்க அப்படின்னா ஜாங்கிரி நல்லாவே சுகர் சிரப்பில் ஊறும். athirasam ஹார்டாகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் athirasam மாவு மேக் பண்ணும்போது அரிசியை ரொம்பவும் காய விட வேணாம், கொஞ்சம் ஈரப்பதத்தோடய அரைங்க. நீங்கள் அந்த மாவு அரைக்கும்போது லைக் புட்டு மாதிரி உங்களுக்கு மாவு இருக்கணும். தென் பாகு காய்ச்சும் போது அதில் கொஞ்சம் நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் அதிரச மாவு at least three or four days ஊறினதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து மேக் பண்ணுங்கள். badusha badusha மாவு மேக் பண்ணும்போது கேர்டு யூஸ் பண்ணுறது, அதை புளிக்காத கேர்டாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணுங்கள். மாவு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் அதை மேக் பண்ணுங்கள். நீங்கள் மாவு பிசையும் போது ரொம்ப ஹார்டாகவும் அது ஊறினதுக்கப்புறம் அந்த மாவு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கணும். அப்போ தான் அந்த badushaல இருக்கிற லேயர்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். கோதுமை Halwa, நீங்கள் கோதுமை Halwa மேக் பண்ணும்போது கோதுமை மாவை யூஸ் பண்ணுறதை விட சம்பா கோதுமை வாங்கி அதை ஓவர் நைட்டு ஊற வச்சு அதில் பால் எடுத்து Halwa மேக் பண்ணுங்கள். Halwa ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் பாகு ரெடி பண்ணும்போது கம்பி பதத்துக்கு முன்னாடியே நீங்கள் அந்த பாலை மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் Halwa நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். mysore pak mysore pak கடல மாவில் செய்யும்பொழுது கடல மாவை நெய் எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாகில் ஆட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் நீங்கள் சீனி பாகு செய்யணும்னு இல்லை, சீனி நல்லா கொதிச்சாலே போதும். அதுக்கப்புறம் சூடான ஆயிலை டூ மினிட்ஸ் ஒன் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணுங்கள். கடையில் கிடைக்கிற மாதிரியான மைசூர் கேக் நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நீங்கள் என்ன சீக்ரெட் டிப்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, வியூவர்ஸ்க்கு யூஸ் ஆகும். நன்றி நண்பர்களே. இது உங்கள் சேனல், கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸ்.